நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இன்னைக்கு காலையில் சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி, சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போயிருந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், செய்தி தொலைக்காட்சி ஆன் பண்ணேன். இது சம்மந்தமான தரவுகள்லாம் தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்றக்காக செய்தி தொலைக்காட்சி ஆன் பண்ணேன். செய்தி தொலைக்காட்சியிலும் கூட இந்த செய்தி தான் பிரேக்கிங் நியூஸ் வந்து போட்டுக்கிருந்தாங்க. அதாவது நெல்லை மாவட்டத்தில் உக்கிரன் கோட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தியாகி Immanuel sekaran அவருடைய ஒரு திருவுருவ படத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. அவருடைய திருவுருவ படத்தை பொறுத்து கொள்ள முடியாத ஜாதி வெறியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இரவோடு இரவாக பெட்ரோல் குண்டு வீசி அந்த திருவுருவ படத்தை வந்து எரிச்சிருக்காங்க. அந்த போர்டவே வந்து எரிச்சிருக்காங்க. இப்போ கூட டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த போர்டில் தான் தியாகி Immanuel sekaran அவருடைய திருவுருவ படத்தை வரைஞ்சிருக்காங்க. இதனை பொறுத்து கொள்ள முடியாத ஜாதி வெறியர்கள் இரவோடு இரவாக பெட்ரோல் குண்டை வீசி அந்த படத்தை வந்து எரிச்சிருக்காங்க. உடனே அந்த பகுதி வாழ் பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே ஸ்பாட்லேயே சாலை மறியல் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க. காவல்துறையெல்லாம் பயங்கரமான பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணி கண்டிப்பாக நம்ம நாங்கள் அந்த குற்றவாளியை கைது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இப்போ நெல்லை மாவட்டமே ரொம்ப ஒரு பரபரப்பான சூழல் வந்து இருக்குது. இந்த குற்றத்தை செய்த நபர் யார் அப்படின்ற மாதிரி எல்லா நபர்களுமே அவரோட எதிர்பார்த்துக்கிருக்காங்க. அவனை எப்படியாச்சும் கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி டிமாண்டை தூக்கி முன் வச்சுக்கிருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை பார்க்குறப்ப நமக்கு ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே தோணுது. அது என்ன கருத்துக்கள் அப்படின்றத இந்த காணொலியில் பதிவேற்றங்கள் பண்ணிடலாம். அதாவது தியாகி Immanuel sekaran அவர்கள் இறந்து மரித்து பல்லாண்டு காலம் ஆச்சு. அவர் இறந்த பின்பும் கூட அவருடைய திருவுருவ படத்தை பார்த்து இந்த ஜாதி வெறியர்கள் இன்னமும் கூட அச்சப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் எவ்வளோ ஒரு மிடுக்காக இருந்திருப்பார். அவருடைய நடை, உடை, பாவனை, உட்கார்ற தோரணை, இது எல்லாமே எவ்வளோ மிடுக்காக இருந்திருக்கும். எப்படி ஜாதி வெறியர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்திருக்கும். அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் எப்படி அச்சுறுத்தலாக இருக்கும். ஏன்னா இப்போ அவருடைய படத்தை பார்த்தே இந்த அளவுக்கு பயப்படுறாங்களே, ஒரு படமே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி பெட்ரோலை தூக்கி எரி எரிஞ்சு எரிஞ்சு எரிக்கிறாங்களே, அப்போ அவருடைய படத்தை பார்த்தே இவங்க எப்படி அச்சப்படுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அவருடைய உருவத்தை பார்த்து, அவருடைய நடையை பார்த்து, அவருடைய மிடுக்கை பார்த்து, அவருடைய பேச்சை பார்த்து எப்படி அச்சப்பட்டிருப்பானுங்க. இதெல்லாம் வந்து எண்ணி பார்க்குறேன். அவ்வளோ ஒரு மிடுக்கான பர்சனாக வந்து இருந்திருக்காரு. சரி, இதில் இன்னொரு கருத்துமே இருக்குது. அதாவது தியாகி Immanuel sekaran அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு எரிப்பு சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே, அதாவது ஒரு போர்டை எரித்ததற்கு பின்பாக தியாகி Immanuel sekaran அவருடைய படத்தை போட்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் நிறைய பேர் கண்டனங்களும் தெரிவிச்சிருக்காங்க. நான் எந்தெந்த கட்சியை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்றத நீங்களே அனுமானம் பண்ணிக்கோங்க. தியாகி Immanuel sekaran அவருடைய படத்தை போட்டுக்கிட்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்கள சொல்கிறேன். ஸோ அவங்க இந்த மாதிரி கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டனம் தெரிவிக்கிறது எல்லாமே உண்மையாகவே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தான். கண்டனம் கண்டிப்பாக நம்மள தெரிவிச்சு தான் ஆகணும். ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தியாகி இமானுவேல் சேகரனுடைய திருவுருவ படத்தை எரித்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா ஜாதி வரி தான். ரொம்ப சிம்பிள், ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. அவருடைய படத்தை எரிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணமே ஜாதி வரி தான். இவர் இந்த ஜாதியை சார்ந்தவர், இவருடைய படத்தை வந்து இவங்க வரைஞ்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஜாதி வரியின் அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பெட்ரோல் குண்டை வீசி அவருடைய திருவுருவ படத்தை வந்து எரிச்சிருக்கானுங்க. ஸோ இந்த ஜாதி வரியினுடைய ஊற்றுக்கண் எது?
சனாதனம் தான். ஜாதி வெறியுடைய ஊற்றுக்கண்ணே சனாதனம், சனாதனம் தான். சனாதனத்துல தான் ஒருத்தன் பிறப்பால் உயர்வு தாழ்வு வந்து கற்பிக்கப்படுகின்றது. ஸோ ஜாதி வரிக்கு அடிப்படை காரணமே என்னன்னு பார்க்குறப்ப சனாதன சிந்தனைகள் தான். அப்ப இந்த பெட்ரோல் குண்டு எரித்ததற்கான கண்டனம் தெரிவிக்கின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தீவிரமாக எதிர்க்க வேண்டியது எது? சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை. சனாதன சிந்தனை தானே அவங்க மூர்க்கமாக எதிர்க்கணும். ஏன்னா சனாதனத்துல தான் ஜாதி வரி சொல்லுது, ஜாதிகள் கற்பிக்கப்படுகின்றது, உயர்வு தாழ்வு கற்பிக்கப்படுகின்றது. தியாகி இமானுவேல் சேகரனுடைய படத்தை எரித்ததற்கான காரணமே ஜாதி வரி தானே. ஜாதி வரி எங்க இருக்குது? சனாதனத்தை இருக்குது. அப்ப சனாதனத்தை தான் எதிர்க்கணும். இன்னைக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற நபர்கள் எல்லாருமே சனாதனத்தை எதிர்க்க வேண்டிய நபர்களாக இருக்கின்றார்களா? இல்ல. தியாகி இமானுவேல் சேகரனுடைய படத்தை போட்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க உண்மையாவே வந்து தியாகி Immanuel sekaran அவர்களுக்கு வந்து விசுவாசமா இருக்கிறீங்களா? கிடையாது. அப்ப ஜாதி பெருமையும் பேசிக்கொள்வது, அதே வேளையில வந்து நாங்கள் சனாதனத்துக்கு முட்டு கொடுத்தோன்னு இருந்துக்கிருவோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையான நியாயம்? நீங்க தியாகி Immanuel sekaran அவர்களுக்கு செய்கின்ற துரோகம் இது. பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறீங்க. பிஜேபியுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சனாதன கொள்கை கோட்பாடுகள். தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் வந்து சனாதன கொள்கை கோட்பாடுகளை வச்சு கொண்டிருக்கின்ற அந்த பிஜேபி கட்சி கூட உங்களால் எப்படி கூட்டணி வைக்க முடியுது? இது வந்து தியாகி Immanuel sekaran அவர்களுக்கு செய்கின்ற துரோகம் இல்லையா? ஆக்சுவலாக தியாகி Immanuel sekaran அவர்கள் யாருங்க? ஊருக்குள்ள வராரு, வந்து பார்க்குறாரு, தன்னுடைய மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கப்பட்டிருக்குது. ஒருத்தன் பார்த்தா இரட்டை கோழை முறையிலேருந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கான், தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான், ரோட்டில் நடந்து போக முடியல, இரட்டை சுடுகாடு முறை, இந்த மாதிரி சாதி அவலங்கள் எல்லாமே பார்த்து என்ன பண்ணுறாரு? ஸ்டிமுலேட் ஆகிறாரு. என்னடா அது இந்த மாதிரி என் மக்களுக்கு இந்த மாதிரி ஜாதி கொடுமை எல்லாமே இருக்குது, என்ன காரணம் அப்படின்னா ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஆதிக்கங்களுக்கு எதிராக என்ன பண்ணுறாரு? களத்தில் இறங்க ஆரம்பிக்கிறாரு. இந்த ஜாதி வெறிகளுக்கு எதிராக களத்தில் இறங்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒரு மனிதன் வந்து என்னைக்கு ஜாதி வரிக்கு எதிராக, சமூக ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக களமாட ஆரம்பிக்கின்றாரோ அன்னையிலேருந்தே அவன் வந்து ஒரு சனாதன எதிர்ப்பு போராளியாக மாறுறான். அப்போ தியாகி Immanuel sekaran அவர்களுமே என்ன பண்ணுறாரு? ஊருக்குள்ளே பார்க்குறாரு, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு பார்த்த உடனே சனாதன எதிர்ப்பு போராளியாக மாறுறாரு. ஆதிக்கத்தை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். ஆதிக்கத்தை எதிர்க்க ஆரம்பிச்சாலே சனாதன எதிர்ப்பு போராளி தான். அப்போ தியாகி Immanuel sekaran அவர்கள் மக்களால் எவ்வாறு அறியப்படுகின்றார்? ஒரு தீவிரமான சனாதன எதிர்ப்பு போராளியாக அறியப்படுகின்றார். அப்ப தீவிர சனாதன எதிர்ப்பு போராளியாக இருந்து கொண்டிருக்கின்ற தியாகி Immanuel சேகரனுடைய படத்தை போட்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தன்னுடைய முதல் மூச்சாக, முதல் எதிரியாக எதிர்க்க வேண்டிய நபர்கள் யாரு? பாஜக. பாஜக தானே சொல்லுது, பாஜக தானே சாதி ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கின்றது, பாஜக தானே எதிர்க்கணும். நான் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிருவோங்க, நாங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிருவோம், சனாதன கொள்கையில் கூட கூட்டணி வச்சுக்கிருவோம். ஆனால் அதே வேளையில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய படத்தையும் நாங்கள் போட்டுக்கிருவோம்.
ரொம்ப ஒரு முரண்பாடா இல்லையா? தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் ஜாதி வெறியாட்டங்களும் நடந்துகிட்டே இருக்கே, இது எல்லாத்துக்குமே யாரு காரணம்? ஆளுகின்ற அரசாங்கம் காரணமா? கிடையாது. கொஞ்சம் மதி நுட்பத்தோட யோசிச்சு பாருங்க. இந்த ஜாதி வெறியாட்டங்கள் எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு பார்க்குறப்ப, யாரு ஜாதி வெறியாட்டங்களை நிகழ்த்துகின்றார்களோ அவனுடைய மூளையில விதைக்கப்பட்டுள்ள பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் என்னும் சொல்லப்படுகின்ற சனாதன சிந்தனையின் வெளிப்பாடு தான் அவன் ஜாதி வெறியாட்டங்களே பண்றான். அவனுடைய மூளையில விதைக்கப்பட்டிருக்கு சனாதன சிந்தனைகள், மூளையில விதைக்கப்பட்டிருக்குது. அவனுக்கு வந்து சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை புகுத்தினா மட்டும்தான் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாதுடா. சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை புகுத்தினா மட்டும்தான் அவன் ஜாதி வெறியாட்டங்களை பண்ணாமல் இருப்பான். ஸோ ஜாதி வெறியாட்டங்கள் காரணம் என்ன? சனாதன சிந்தனைகள். ஸோ இன்னைக்கு வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய படத்தை போட்டு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்க்க வேண்டிய நபர்கள் யாரு? சனாதன சிந்தனைகளை. சனாதன சிந்தனை யார் கொண்டிருக்காங்க? பாஜக கொண்டு வந்திருக்கு. அப்போ பாஜக தானே எதிர்க்கணும். ஆனால் எதிர்க்கிறாங்களா? பாஜக கூட்டணி வச்சுக்கிறாங்க. பக்கத்தில் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய படத்தை போட்டுக்கிறாங்க. ரொம்ப இந்த மக்கள் எல்லாத்தையுமே தூக்கி போய் அடகு வைக்கிற மாதிரி இல்லையா? மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து ஜாதியில் உழலுங்கடா, ஜாதி வெறியாட்டங்களை உழலுங்கடான்னு சொல்கிற மாதிரி இல்லையா? ஆ இன்னைக்கு கூட சமீபத்தில் மணக்கரை என்று சொல்லப்படுகின்ற ஊரில் ஜாதி வெறியாட்டங்கள், ரோட்டில் நடந்து போக முடியல. ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள்ட்டே போய் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க, அந்த மக்கள் புகார் தெரிவிக்கிறாங்க. நம்ம கூட நம்ம யூடியூப் சேனல் வீடியோ போட்டிருந்தோம், அது சம்மந்தமாக அந்த அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜை போட்டே போட்டிருந்தோம். மணக்கரை என்று சொல்லப்படுகின்ற ஊரில் ஜாதி வெறியாட்டம். ரேஷன் கடைக்கு போனாங்க அப்படின்னா அந்த மக்கள் எல்லாமே கடைசியில் தான் வாங்கணும். தேவேந்திர வேளாண் மக்கள் எல்லாருமே வந்து மற்ற சமுதாய மக்கள் வாங்கினதுக்கு பின்பாக அவங்க கடைசியில் தான் போய் வாங்கணும். ரேஷன் கடையில் பொருள் வாங்கணும். ஹோட்டலுக்கு போனாங்க அப்படின்னா வந்து உட்காந்து சாப்பிடக்கூடாது. மற்ற கம்யூனிட்டிக்காரங்க வந்தாங்க அப்படின்னா நின்றுக்கிட்டு சாப்பிடணும். இது அந்த மக்கள், நான் சொல்லலை, இந்த மக்களே ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. ஜாதி வெறியாட்டம் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. ஐயா கிருஷ்ணசாமி யாரு? சனாதனத்துக்கு ஆதரவாக போகின்ற நபர். ஆனால் அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க பாவம் அந்த மக்கள். அவர் எப்படி ஜாதியை ஒழிப்பார்? அவர் எப்படி ஏற்றத்தாழ்வு ஒழிப்பார்? ஏன்னா ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்கிறது சனாதனம் தானே. சனாதனம் எங்கே இருக்குது? பாஜகவில் இருக்குது. அப்போ எப்படி அவர் எதிர்ப்பார்? பாஜக கூட்டணி வச்சுட்டு எப்படி எதிர்ப்பார்? ஆனால் அந்த மக்கள் பாவம் அறியாமல் போய் என்ன சொல்கிறாங்க, அவர்கிட்டே போய் இந்த இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த கொடுமைகள்லாம் சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில், அதே திருநெல்வேலியில் இன்றைக்கி சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, நெல்லை, அதே நெல்லையில் என்ன நடந்துச்சு? ஆற்றுல போய் குளிக்க போகிறாங்க, கூப்பிட்டு வச்சு என்ன கம்யூனிட்டின்னு கேட்குறாங்க. நாங்கள் தேவேந்திர வேலைன்னு சொல்கிறாங்க. உடனே நிர்வாணப்படுத்தி விட்டு என்ன பண்ணுறாங்க, அவனுடைய மொபைல் கிபைல் எல்லாம் பறிச்சுக்கிட்டு மேலே சிறுநீர் கழித்து அனுப்பிச்சி விட்றானுங்க. ஜாதி வரியாட்டம் இப்போ நடந்துச்சு. இந்த இடத்துல வந்து ஆளுகின்ற அரசாங்கம் காரணமாக குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. அதுக்காக நம்ம வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தை பாராட்டி ஆகணும். ஆனால் குற்றத்தை செய்ய சொன்னது ஆளுகின்ற அரசாங்கமா? கிடையாது. குற்றத்தை செய்ய சொல்லி சொன்ன நபர் யாரு? அவை மூலையில் விதைக்கப்பட்டுள்ள ஏற்றத்தாழ்வுகள் என்னும் சனாதன சிந்தனைகள். ஸோ நம்முடைய தலையா எதிரி யாரா இருக்கணுங்க? சனாதன சிந்தனை தானே இருக்கணுங்க. இன்னைக்கு வந்து நெல்லை மாவட்டத்தில் சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, இதுக்கும் காரணம் என்ன?
ஜாதி வெறி தான், ஜாதி வெறி தான். ஒரு படத்தை வரைஞ்சிருக்காங்கடா, மிடுக்கா வரைஞ்சிருக்காங்க, ஜாதி வெறி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஜாதி வெறி காரணம் சனாதனம் தானே. ஸோ மக்களே, அதாவது நம்முடைய இலக்கு, நம்முடைய எதிரி யார், பிரதான எதிரி யார் அப்படின்றத வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுல நம்ம எல்லாருமே மிஸ் ஆகிறோம், சில இடங்களில் மிஸ் ஆகிறோம். ஸோ நம்முடைய இலக்கு, நம்முடைய எதிரி யார் அப்படின்றதில் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அதன் மூலமாக நம்முடைய இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிப்பட முடியும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.